ஹெர்னியா என்றழைக்கப்படும் குடல் இறக்க நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் மருத்துவர்களுக்கான ஒரு நாள் கருத்தரங்க மாநாடு கோவை ரயில் நிலையம் பகுதியில் கேட்வே கிளினிக் மருத்துவமனை சார்பாக நடைபெற்றது. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள கேட்வே கிளினிக் மருத்துவமனை சார்பாக கோவை ரயில் நிலையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் ஹெர்னியா என்றழைக்கப்படும் குடல் இறக்க நோய் குறித்த விழிப்புணர்வு மற்றும் கருத்தரங்க மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டின் வாயிலாக அனைத்து கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குடல் சார்ந்த அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டில் குடலிறக்க நோய், வயிற்றுச் சுவர் மறுசீரமைப்பு, அறுவை சிகிச்சை முறைகள் அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து மருத்துவர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். மேலும் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ள புதிய புதிய நவீன முறைகள், புதிய தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளின் மூலமாக ஹெர்னியா அறுவை சிகிச்சை துறை எவ்வளவு வெற்றி கண்டுள்ளது என்பது குறித்து பேசினர். இந்த மாநாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாட்டினை கோவை கேட்வே கிளினிக்ஸ் மற்றும் மருத்துவமனை தலைவர் டாக்டர் கே செந்தில்குமார் தலைமை தாங்கினார். மாநாட்டின் அமைப்பு செயலாளரான கேட்வே கிளினிக் டாக்டர் பியூஷ் பட்வா, மாநாட்டின் இணை அமைப்பு செயலாளராக டாக்டர் கே கார்த்திக் பங்கேற்றார். மேலும் இந்த மாநாட்டில் A W R doctor Anirudh, doctor Sabari Krish மற்றும் பல்வேறு மருத்துவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.